எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. இப்போ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு பதிவு மக்களே. என்ன பதிவுன்னு கேட்டீங்கன்னா, விஷ ஜன்னி, குளிர் ஜன்னி, ஜுரம், விக்கல், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட ஒரு நோய்களுக்கு அற்புதமான ஒரு மருந்துகள் மக்களே. மாணாக்கர்களும் நல்லா கவனமாக பார்த்து ஸ்டிக் பண்ணாம கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக புரியும். மஞ்சள், ஜாதிக்காய், திரிகடுகு, திரிகடுகுன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, கடுகு ரோகிணி, ஏலம், நாபிக்கிழங்கு வகைக்கு ஒரு ஒரு விராக எடை. ஒரு விராக எடை என்பது நாலு கிராம் கொண்டது ஒரு விராக எடை. எடுத்துக்கங்க மக்களே, ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ச சரி சமம் சமநிலை தான் மக்களே. மாணாக்கர்களுக்கும் கவனமாக சொல்கிறேன், எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. மஞ்சள், ஜாதிக்காய், திரிகடுகு. திரிகடுகுன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, ஒவ்வொன்றுலேயும் அஞ்சு அஞ்சு கிராமு. அடுத்தது கிராம்பு, கடுகு ரோகிணி, ஏலம், நாபிக்கிழங்கு. இதில் வகைக்கு அஞ்சு அஞ்சு கிராம் எடுத்துக்கங்க மக்களே. எலுமிச்சம்பழ சாறு விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அரைக்கணும். அதை எலுமிச்சம்பழம் சாறு விட்டு ஒரு நாள் பூரா கல்வத்தில் நன்றாக அரைக்கணும். நைய அரைச்சிட்டு அதை பயிறு மாதிரி ஒரு ஒரு பயிர் நல்லா ஒரு பச்சை பயிர் அளவுக்கு அதை உருண்டை உருந்த உளுந்த அளவுக்கு உருட்டினீங்கன்னா காஞ்சிங்கன்னா பச்சை பயிர் அளவுக்கு வந்துடும். அதை உருண்டை செய்து மக்களே, மாசிப்பத்திரி, அந்த மாசிப்பத்திரியினுடைய கியாடத்தில் கொடுத்தேயானால் எப்பேற்பட்ட சகல விதமான விஷ ஜன்னிகள், ஜுரங்கள், விக்கல் அனைத்தும் தீரும் மக்களே. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு பதிவு மக்களே. என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.